Back to my channel. So நம்ம இதில் Madras High Court recruitment. So Madras High Court recruitment கூடிய விரைவில் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கான எக்ஸாமினேஷன் அறிவிப்பு அப்படின்றது வந்து வெளியிட போகிறாங்க. இந்த OCTOBER மாதம் முதல் வாரத்தில் அதற்கான அறிவிப்பு அப்படின்றத நம்ம ஷோராக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். So office assistant, masalchi, night watchman, reader, examiner கொடுத்துருக்கிற எல்லா பணியிடத்துக்குமான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல் வியூவில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதேமாதிரி டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் STUDY MATERIAL சம்மந்தமான டீட்டெயில் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றத ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம இன்றைக்கும் ஒரு பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஜிகே கொஷின் சீரிஸ் தான். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் அப்படின்னு வந்து இடம்பெறும். அதனால் இம்பார்ட்டண்ட்டாக உள்ளதை மட்டும் நம்ம தொகுத்து வீடியோ கிளாஸாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல் வாங்காத மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வந்து இதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து கூட வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு இண்டிவிஜுவலாக இந்த மாதிரியான எடுக்கிற கலெக்ட் பண்ணுற நோட்ஸ் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இதுதான் வந்து நம்ம கேட்டகரி வைஸாக வந்து இந்த ஒரு ஷெடியூலில் வந்து கிளாஸஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த office assistant, masalchi, night watchman, reader, examiner பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜாப் அப்படின்றத கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அதனுடைய இதை வந்து நம்ம தொடர்ந்து வீடியோவாக வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இம்பார்ட்டண்ட்டான ஜிகே சீரிஸ் வந்து பார்க்கலாம். 2023 மற்றும் 24ஆம் ஆண்டில் அரிசி உற்பத்தியில் முதலிடம் வகித்த தென் மாநிலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா. ஸோ 2023-24ஆம் ஆண்டில் அரிசி உற்பத்தியில் முதலிடம் வகித்த தென் மாநிலம் தெலுங்கானா. காங்லா அரண்மனை மணிப்பூர் மாநிலத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தொல்பொருள் தலமாகும். ஸோ காங்லா அரண்மனை அப்படின்றது எங்கே இருக்குதுன்னு கூட கேட்கலாம். மணிப்பூர் மாநிலத்தில் இருக்குது காங்லா அரண்மனை. ஸோ இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொல்பொருள் தலமாகும். ஸோ இந்த தலம் வந்து என்ன மாதிரியான தலமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா தொல்பொருள் தலம். ஸோ இது மாதிரியான கேள்விகளை வந்து நம்மக்கிட்ட ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். அதனால் ஃபுல்லாகவே வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது IIT Ropar. So IIT Ropar அரிய உலோகமான டான்லாடத்தை கண்டுபிடித்துள்ளது. ஸோ ஐஐடி வந்து ரோபார் அப்படின்ற இன்ஸ்டியூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோபார் அப்படின்ற ஒரு அரிய வகை உலோகமான வந்து டான்லாடத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. டான்லாடை. ஸோ டான்லாடை அப்படின்ற பார்க்கும்போது நமக்கு இந்த ஐஐடி வந்து ரோபார் அப்படின்ற ஒரு உலோகத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. குஜராத் மாநிலத்தில் ஃபார்தா. ஸோ குஜராத் மாநிலத்தில் ஃபார்தா வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ளது. ஸோ குஜராத் மாநிலத்தை தான் பர்தா வனவிலங்கு சரணாலயம் வந்து அமைஞ்சிருக்கு. வனவிலங்கு சரணாலயம் குஜராத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பர்தா. அடுத்தது சர்வதேச வெப்பமண்டல மரம் மாநாடு தாய்லாந்தின் பட்டாபியா நகரில் நடைபெற்றது. சர்வதேச வெப்பமண்டல மரம் மாநாடு எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் பட்டாயா நகரில் வந்து நடைபெற்றுச்சு. இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு கப்பலின் பெயர். இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு கப்பலினுடைய பெயர் INS Sandhayak. So INS Sandhayak அப்படின்றதா இந்தியாவில் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு கப்பலினுடைய பெயர். உலகின் முதல் பெயர்த்தகு பேரிடர் மருத்துவமனை. ஸோ உலகின் முதல் பெயர்த்தகு பேரிடர் மருத்துவமனை இந்தியாவில் திறக்கப்பட்டுள்ளது. உலகத்திலே வந்து பெயர்த்தகு பேரிடர் மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது உலகத்திலே. ஸோ அதனால் எந்த மாநிலம், அதாவது எந்த இது நாடுன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்குது. ஸோ எந்த மாநிலம்ன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுக்குறேன். அடுத்தது இந்தியாவில் முதல் தேன்கரடி மீட்பு மையம். இந்தியாவின் முதல் தேன்கரடி மீட்பு மையம் கர்நாடகாவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவினுடைய முதல் தேன்கரடி மீட்பு மையம் கர்நாடகாவில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கொஷின், உலகின் மிகப்பெரிய சோதனை அணுக்கரு இணைவு உலை. ஸோ உலகின் மிகப்பெரிய சோதனை அணுக்கரு இணைவு உலை ஜப்பானில் திறக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டண்ட்டான Q&A. So skip பண்ணாமல் ஃபுல்லாக நோட் பண்ணிவிட்டு படிங்க. எக்ஸாமினேஷனுக்கு நமக்கு ஷார்ட் அவுட் பீரியடு தான் இருக்குது. இந்த டைமுக்குள்ளார வந்து நம்ம என்னென்னலாம் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க முடியுமோ அதை ரெகுலர் வீடியோ கிளாஸ் தான் வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ STUDY MATERIAL வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் எழுதுறேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.